சர்வ வல்லவராம் இயேசுவின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் யோபு 33:4. சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. பிரியமானவர்களே, சர்வ வல்லவராம் இயேசு கொடுத்த மூச்சு அவர் கட்டளையிட்டா போச்சு. இயேசு நாதரின் சுவாசம்தான் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்தது. நமக்குள் இருக்கிற சுவாசம் இயேசுவின் பெயரை சொல்லுகிறது. நாம் விடுகிற மூச்சு காற்று சுவாசம் இயேசு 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 என்று உச்சரிக்கிறது. சோதித்து பாருங்கள், மூச்சு நன்கு இழுத்து விட்டு பாருங்கள், இயேசு என்று சொல்லும். ஏனென்றால் நம்மை படைத்தவர் இயேசு, உயிர் கொடுத்தவர், உருவாக்கினவர், நம் மூச்சுக்கு சுவாசத்துக்கு எஜமானர் அவர்தான், நம் உயிருக்கு உரிமையாளர் இயேசு. அந்த சர்வ வல்லவருடைய சுவாசத்தால் இன்றும் இலவசமாக சுவாசித்து கொண்டிருக்கிறோம். மறுவாழ்வு கொடுத்த மகிமையின் தேவன் தினமும் நம்மை நடத்துகின்றார். ஏன் நமக்கு சுவாசத்தை கொடுத்தார், உயிர் கொடுத்தார், மறுவாழ்வு அருள் செய்தார் தெரியுமா? அவருக்காக வைராக்கியமாக ஜீவிக்க, அவருக்காக எதையாகிலும் செய்வதற்காக ஒரே வாழ்வு, அது இயேசுவுக்காக இருக்கட்டுமே. என்றோ மரித்து போயிருப்போம், என்றோ மரித்து கல்லறையில் மரம் செடிகள் பூக்கள் வந்திருக்கும், வளர்ந்து நின்றிருக்கும். ஆனால் கர்த்தருடைய சுவாசம் நமக்கு மீண்டும் உயிர் பிச்சை கொடுத்தது. நமக்கு ஜீவனை தந்து, நமக்கு மறுவாழ்வு புதுவாழ்வை தந்து உயிர்ப்பித்து நடத்துகிறார். இயேசுநாதர் நமக்காக உயிர் கொடுத்தார், நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய சுவாசத்திற்கு விலை மதிப்பில்லை. அவருடைய சுவாசத்தை நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார். அதனால் ஜீவிக்கின்றோம். நன்றியோடு இருப்போம். கர்த்தர் அதிசயம் செய்கின்ற தெய்வம். அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்வில் இன்னும் செய்வாராக. ஆமேன்.